டிஆர் பாலு திருப்பெரும்புந்தூர் தொகுதி எம்பிங்க சோ அவரை பத்தி இந்த தொகுதியில இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத ஒரு காதுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் ரெண்டு காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணிருந்தேன் சோ அதுக்காக வந்து அவங்க என்னோட தந்தைய என்ன மிரட்டிருக்காங்க அப்படின்றத அவரே சொல்லுவாரு நீங்க கேளுங்க என்ன பிரச்சனை உன்னை என்ன மிரட்டினாங்க சொல்லு கொஞ்சம் என்னோட மகன் சிவராமகிருஷ்ணன் டிஆர் பாலு எம்பி ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பத்தி யூடியூப்ல போட்டதால நீ எனக்கு ஒரு நாலு வீடு இருக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்ல அதுல வந்து பேரூராட்சி தலைவரம் இருக்காங்க அவங்க கணவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் செயலாளர் அவரு வந்து என்ன நேத்து கூப்பிட்டு எப்படி நீ வந்து உன் மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம் பாலுவை பத்தி என் கட்சியை பத்தி எப்படி போடலாம் அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ எப்படி நீ கொடா குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ எப்படி நீ வந்து பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்குவ

திரு டி ஆர் பாலு அவர்கள் என்னென்னலாம் போக்கஸ் பண்ணாமல் விட்டாரு அப்படின்றத பத்தி ஒரு காணொலி போட்டால் அதுக்கு என்ன பண்ணணும் ஏன்பா இந்த மாதிரிலாம் வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க இதெல்லாம் வந்து நாங்கள் வரங்காலத்தில் நிவர்த்தி பண்றோம் அப்படின்றது வேற ஒரு விஷயம் ஆனால் அதை விட்டுட்டு நீ என்ன வீடு வச்சிருக்கல்ல நீ எப்படி வந்து கரண்ட் வாங்கிடுவே நீ எப்போ குடிநீர் வாங்கிடுவே நீ எப்படி டிரைனேஜ் சப்ளை வாங்கிடுவே அப்படின்னு சொல்லி மிரட்டுறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் சரிங்க இப்போ அவங்க என்ன நோண்டிட்டாங்க நான் சும்மா மட்டும் விடமாட்டேன் திருப்பெருமுந்தூர் பஞ்சாயத்து போர்டு என்னென்னலாம் கோல்மால் பண்ணிருக்காங்க அவங்க இதுவரைக்கும் என்னென்ன ப்ராஜெக்ட் வந்து இந்த கடந்த மூணு வருஷமா வந்து பண்ணிருக்காங்க அதுல எத்தனை கோடி வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையும் நான் எடுக்க போறேன் ஆத்தியை போட்டு அந்த முழு தகவல்களையும் மக்களுக்காக நிறைய காணொலிகளா வந்து நான் பதிவேற்றம் செய்ய போறேன் சோ இவங்களுடைய முகத்திரை வந்து கிழிக்கப்படணும் பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா திமுக மாதிரியான பெரிய திமுக என்னங்க நான் என்ன எதிரியா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது நாளைக்கு பிஜேபியே வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஆட்சி பண்ணாலும் சரி இல்ல ஏடிஎம்கே ஆட்சி பண்ணாலும் சரி இல்ல என்டி வந்து ஆட்சி பண்ணாலும் சரி யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கிற சாதாரண மனுஷன் நான் நான் எந்த கட்சி சார்பாவும் நான் வந்து பேசல அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான பெரிய தலைவர்கள் என்ன பண்ற தவறிடுறாங்க பாத்தீங்களா அதாவது கடிவாளம் போட்டு தனக்கு கீழே கீழே இருக்கிற ஆட்களை வந்து அவன் கடிவாளம் போறதுக்கு தவற தவறுறதுனாலதான் திமுக மேல இவ்வளவு ஒரு கெட்ட பேரு வருது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்தா இருக்குதுங்க சோ கண்ணுக்கு தெரிஞ்சு அதாவது எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கணும் ஏதோ இதுக்கு முன்னாடி ஏடிஎம் கே பீரியட் இருந்தது யாருன்னா வந்து பெருசா வந்து இருக்கலாம் அவங்களும் வந்து லஞ்சம் ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்லல பட் ஆனா அந்த அளவுக்கு பெருசா மக்களை வந்து ஸ்டேட்டா அஃபெக்ட் பண்ற அளவுக்கு கிடையாதுங்க ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா டைரக்டா அஃபெக்ட் ஒரு கல்லு மண்ணு ஜல்லி போய் இறங்கினாலே உடனே வந்து இன்னைக்கு இவ்வளோ காசு கொடு அவ்வளோ காசு கொடு இத்தனி லட்சம் கொடு அப்படின்னா எவ்வளோ ஊழல் எவ்வளோங்க பொறுக்க முடியல உண்மையிலேயே இவ்வளவுதான் ஒரு லிமிட்டு இதுக்கு மேலே வந்து திருப்பெருமுந்தூர் பஞ்சாயத்து போர்டோட என்னென்னலாம் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிருக்கீங்களோ நீ பெனாயில் வாங்கியிருந்தா கூட அதோட மொத்த டீட்டெயில்ஸும் வந்து வெளியிடப்படும் இது உங்களோட கவுண்டவுன் ஸ்டார்ட்